அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து முருகர் காவடி கிருத்திகை முருகருக்கு விசேஷமான ஒரு நாள்கள். இன்றைக்கி வந்து Bala Subramanya Swamy Murugan கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த முருகர் கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு செட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி விசேஷன்றதால பாருங்கள், கிருஷ்ணர், விநாயகர், இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தியும் இருக்குது இல்லைங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து ஐந்து தலைநாகத்தோட காட்சியளிக்கிற மாதிரி ஒரு சிலை செய்து வச்சுருக்காங்க. பாருங்கள், விநாயகர், சிவன் இருக்கார், சுற்றி விநாயகர், நல்லா சூப்பராக செட்டிங் நல்லா பண்ணியிருக்காங்க. பாருங்கள், முருகர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது போலவே ஒரு பெரிய சிலை உருவாக்கியிருக்காங்க, பெருசாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சிவன் பார்வதி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி, அதாவது ஆறு ரூபங்கள் முருகன் சரவணபவ ரூபத்தால் ஒரு ஒரு சிலையும் க்ளீனாக சூப்பராக செய்திருக்காங்க. அப்படியே சுற்றி வர மாதிரி சிவனையும் பார்வதியும் சுற்றி வர்றது போலவே ரெடி பண்ணியிருக்காங்க. முருகன் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா சிலை. சரவணபவ முருகன் ஆறு ரூபத்தையும் அப்படியே க்ளீனாக வந்து சிவன் பார்வதி சுற்றி வர்றது போலவே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்தது. பாருங்கள், எவ்வளோ அழகான கலரில் முருகர், குழந்தை முருகர் சூப்பராக அருமையாக இருக்குது. சென்ட்ரல் வந்து சிவனையும் பார்வதியும் ஒரு கொடை சுற்றி வர மாதிரி இருக்குது. ஆசீர்வாதம் பண்ணுற போல் ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. ஆறு ரூபங்கள் ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இது எங்கே இருக்குது, இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Bala Subramanya Swamy temple, Murugar கோவில், S B I quarters, K P agragaram, Bangalore இல் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் பெனிமிலாண்டே இருக்குது இந்த கோயில். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அம்மன் காளி வந்து ரூபத்தில் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தேவயானை காட்சியளிப்பது போலவே வந்து க்ளீனாக வந்து வெளியில் ஒரு சிலையை உட்கார வச்சுருக்காங்க. நல்லா அலங்காரம் டெக்கரேஷன்லாம் சூப்பராக அருமையாக செய்திருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்ததுங்க. அதாவது முருக பக்தர்களுக்கும் காவடி எடுப்பவர்களுக்கும் அனைவருக்குமே ஒரு முருகன் பூஜைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அது பக்கத்துலேருந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன், ஒரு சின்ன ஒரு வீடியோ. பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்குது. இன்றைக்கி மதியானம் போயிருந்தேங்க, கூட்டம்லாம் இல்லை. காலையில் போயிருந்தாலும் கொஞ்சம் ரெஸ்ட் அதிகமாக இருந்திருக்கும், சாயங்காலமாக போயிருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். எனக்கு காலையிலையோ நைட்டு போகிறதுக்கு டைம் இருந்தில்லை, அதனால் மதியானம் தான் போனேன். ஓகேங்களா? பாருங்கள், அந்த லைனாக சாமி உட்காந்து தான் க்ளீனாக பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் ஆஞ்சநேயர் நிற்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கோயில் கோயில் நல்லா டெக்கரேஷன் அலங்காரம்லாம் சூப்பராக செய்திருக்காங்க. இந்த ஒரு புது கோயில் தாங்க, இருந்தாலும் வந்து அலங்காரம் டெக்கரேஷன் சூப்பராக பூஜைகள்லாம் சூப்பராக நல்ல முறையில் நடந்துகிட்ருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. பாருங்கள், அந்த கோயில் உள்ள கோயில் உள்ளே வந்து வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். பூஜை பண்ணி எல்லாம் மங்களாரத்தில் கொடுத்தாங்க, அதெல்லாம் பூஜை பண்ணோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து சூப்பராக அருமையாக பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அம்மன் வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக காளி அவதாரம் சூப்பராக உட்கார வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே சூப்பராக சுற்றி வர மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் அருமையாக இருக்குது. முருக குழந்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ குழந்தை அவ்வளோ அழகாக இருக்குது. குழந்தை சூப்பராக கலராக நல்லா செய்திருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த கோயில் அங்கே பார்த்தா பென்னிமில் பக்கத்துலேயே தான் இருக்குது. Bala Subramanya Swamy temple, Murugar கோயில். அந்த கோயில் வந்து பாருங்கள். முருகா முருகனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓகே காய்ஸ், முருக பக்தர் அனைவருக்குமே நேற்று காவடி எடுத்தவங்க, பூஜை பண்ணவங்க அத்தனை பேருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவரும் முருகனுடைய ஆசீர்வாதத்தோடையும் அடுத்து பார்த்து கிருஷ்ணனுடைய ஆசீர்வாதத்தையும் எல்லாரும் நல்லா தீர்க்காயசோடு இருங்க. ஓகேங்களா? எல்லாம் முடிஞ்சது வீடியோ எல்லாம் போயிட்டு கோயிலில் பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் லா லாஸ்ட்டில் ஒரு வீடியோ பண்ணோம். அந்த பக்கம்லாம் பண்ணிட்டு அதை அப்படியே கிளம்ப போகிறோம், முடிய போகுது. ஓகே காய்ஸ், முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு வாங்க, வந்து பாருங்கள், ரொம்ப நல்லது. மீண்டும் அடுத்த நன்றி, வணக்கம்.